சிவபெருமான் எழுந்தருளக்கூடிய அற்புதமான பதிகம். திருவாசகத்துல இந்த 8 பாட்டையும் பாடிட்டா சாமி வந்து நிப்பாராம். திருப்படையாட்சின்னு பேரு. நம்முடைய போர் தொடுத்து வெற்றி பெற்றா அதுக்கு பேரு படையாட்சின்னு பேரு. படை அடிச்சுன்னா போர் போறது, படையாட்சினா வெற்றி பெற்றதுன்னு அர்த்தம். ஒரு விழா பண்ணினா சிவபெருமான் வந்து சாப்பிடணும். இந்த இடத்துலயும் சிவபெருமான் சாப்பிட்டுருக்கிறார். சிவபெருமான் உங்களுக்கு தெரியுமா? உண்மை. பாம்பின் கால் பாம்பறியும். சிவபெருமான் எல்லா இடத்தையும் வந்து சாப்பிடுவார். நாய் மாதிரி வருவார், குரங்கு மாதிரி வருவார், மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி வருவார், அவதூதா வருவார், உடம்பெல்லாம் அழுக்கு மாதிரி வருவார். நம்ம சீ போன்னு விரட்டக்கூடாது. அவன் எந்த வடிவில் வேணாலும் வருவான். சோமாசிமாரருக்கு அப்படிதானே வந்தான் இல்லையா? சிவபெருமான் வந்து சாப்பிட்ட இடம் ஆயிரத்தில் ஒருவன் சிவபெருமானுக்கு தான் பேரு. யாருக்கு பேரு? ஆயிரத்தில் ஒருவன் யாரு?